தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய இந்த ஊஞ்சப்பாளையம் கிராமத்திலே நாங்கள் வள்ளியினுடைய திருமண கதையினை முழுமையாக பாட இந்த இடத்திலே அவதரித்திருக்கின்றார்கள் இத்தனை பெண்மணிகள்.
அப்படியே பிடிங்க, ஃபோன் பண்ணிக்கோங்கப்பா. அப்படியே ஸ்ட்ரைட்டாக மட்டும் பிடிங்க.
இன்னைக்கு பெரிய முகூர்த்தம், கும்பாபிஷேகம்னாலே முகூர்த்தமாக தான் இருக்கு. நான் மோஸ்ட்லி இப்போ பண்றதே இல்லை ப்ரோக்ராம். ஆனாலும் நமது ஊஞ்சப்பாளையம் காவடி வந்து எத்தனையோ ஊர்களில் போய் நிகழ்ச்சி பண்றாங்க. உங்களுக்கு எப்படி நான் சொல்றதுன்னு இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் தாண்டி இத்தனை பெண்மணிகள் வந்துக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாம் இதுல எத்தனையோ பேர் கும்மி பழகினவங்க எல்லாருமே இருப்பீங்க கண்டிப்பா. இந்த நாள்ல இவங்க எல்லாம் வந்துக்கிறதுக்கு நீங்க எல்லாம் ஒரு நல்ல ஒரு அவங்களுக்கு ஒரு பாராட்டை கொடுத்துடணும். ஏன்னா அவ்வளவு டஃப்பான ஜோன் இன்றைக்கு. அப்படி அந்த வள்ளி முருகனுடைய திருவிளையாடலாக விளங்கக்கூடிய வள்ளி கதையை முழுமையாக விருத்த பாடல், இடைப்பாடல், கும்மி பாடல்கள் அனைத்தையுமே, பன்னாங்கு பாடல்கள் என்ற அனைத்தையுமே இந்த இடத்துல அவர்கள் செய்ய காத்திருக்கின்றார்கள் என்று சொல்லி, அதோ அந்த வள்ளி இதுக்கு முன்னாடி பாடின அந்த விருத்தமானது மேதியோர் போற்றக்கூடிய வேள்விமலை என்னும் சிற்றூர் தன்னில் நீதியாய் அரசு செய்த நிர்மலமாய் நம்பி மன்னனும் கோதிலா அரசையும் குடிப்படைகள் தன்னோடும் நல்லா வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த காலத்திலே 7 ஆண் மக்கள் இருந்தும் ஒரு பெண் குழந்தை கூட இல்லை என்று முண்டாக கரத்தால் நங்கை மோகினி மன்னரோடு அந்த நீண்ட நல் துயரம் என்று வேந்தனம் விம்மி விம்மி வந்தா நீ குழலாய் நங்கை மோகினி நீ மயங்க வேண்டாம் சந்தனை உதத்தை ஈசன் தந்தருள்வான் பெண் குழந்தையே என்று அந்த சிவபெருமான் மீது அவர்கள் தவம் இருக்கின்றார்கள். நம்பி மன்னனும் நங்கை மோகினியும். இதோ செய்யார் தேசம் புகழும் அரசு செய்து வள மொழி வள நம்பி மன்னா சுந்தர நல்ல ராஜமன்னா. புத்தகம் மாறே மாறே வாரும் காத்திடுவான் குறையை கண்ணும் தண்ணிலோர் பெண் குழந்தை வந்து இல்லையே சனீஸ்வரனே. மங்கள தண்ணி கரையோ மங்கள கல்யாணி பார்வதி வந்தவள் நலம் துயந்தனை கண்டெடுப்பாள்.
போற்றி செய்கிறோம். பூலகத்தில் பெண் குழந்தை தந்தருள்வீரே. ஆஹா, காயும் கனிகளும் அதில் விளையும் ராவணன் அதனில் குழந்தை சுந்தரி நல்குகளும் பூவன். கண்ணால் மொழியரே நல்ல காதல் விழியரே, காதலாக எடுத்தனக்கு பெண் குழந்தை இல்லையே. ஆஹா, வனத்தில் வாழும் வந்த கன்னிமார்களே, காந்தகால பெண் குழந்தை தந்தருள் வீரே.
தன்னை நானே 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 நானே.
தன்ன நானே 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 ஆஹா நானே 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 நா.
தன்னை நானே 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 நானே.
கங்கை மோகனி ஆதி பத்தினி ஆடி நாங்கள் ஏழு பேரும் போற்றி செய்கிறோம்.
தன்னை நானே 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 நானே.
நானே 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 நானே.
தன்னை நானே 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 நானே.
கண்ணால் மொழியரே நல்ல காதல் விழியரே, காதலாக எடுத்தனுக்கு பெண் குழந்தை இல்லையே.
தன்னை நானே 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 நானே.
நாம் செய்து
செய்ய தகைகளும் திகைகளும் தாதாதைய தைய தருகிறதே.
செய்ய சிங்கம் பூததன தாண்டி வட அண்ணா தாண்டி வட தம்பி, சிங்காரமாய் கிழங்கடுக்க போகம அண்ணா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனே நானே நன்னே நானா தனே நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தாரம் வேலி தன்ன தாண்டி வட அண்ணா தாண்டி வட தம்பி, இங்கு கணிசமான கிழங்கடுக்க போகம தம்பி.
செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனே நானே நன்னே நானா தனே நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆஹா, ஓஹோ, காட்டு பூதன தாண்டி வட அண்ணா தாண்டி வாடா தம்பி, அட கணிசமான கிழங்கெடுக்க போவோமடா அண்ணா.
செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, தன நானே நன்னே நானா, தன நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, நன்னே நன்னே நானா, நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, தன நானே நன்னே நானா, தன நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
குத்தாலம் தாண்டி வாடா அண்ணா, அட தாண்டி வாடா தம்பி, நாம் கணிசமான கிழங்கெடுக்க போவோமடா அண்ணா.
ஆமா. செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, தன நானே நன்னே நானா, தன நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
சென்னி மலை சிவன் மலைக்கு நடுவுல தானேங்க, அட ஆன மலை தானே, அந்த அழகான சின்ன மலை விசிறி மலைனே.
செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, தன நானே நன்னே நானா, தன நானே நானே நன்னே நானே நன்னே நானா. தகரிகதோம் திகரிகதோம் தாராதைய தைய தரைகிறதை.
சிவபெருமானே எங்க.